ஓசூரில் சிபிஐ கட்சியின் சார்பில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தி ஒன்றிய பாஜக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வந்தது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தொடர்வண்டி ரயில் நிலையம் எதிரில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக அரசின் மக்கள் விரோத கொள்கையை கண்டித்தும் தமிழ்நாடு முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் தொடர்வண்டி ரயில் நிலையம் அருகில் டி. ராமச்சந்திரன் மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. K. Subbarayan, MP Tiruppur, M. Lagumaiya, Saleem, Wajida Nizam, மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர், மாநில குழு உறுப்பினர்கள் சின்னசாமி, பூதாட்டியப்பா, காந்தாரவள்ளி, பழனி, மாதையன், கண்ணு, கோவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசுகையில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வரும் ஒன்றிய பாஜக அரசு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவதில் படுதோல்வி அடைந்துள்ளது. உழைக்கும் மக்கள் உயர் வாழ்வுக்கு அத்தியாவசிய தேவையான உணவுப் பொருட்களின் விலைகள் நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. தக்காளி, வெங்காயம், துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு உள்ளிட்ட பருப்பு வகைகள் உள்ளிட்ட தானியங்களின் விலைகள் அனைத்தும் கடந்த 10 ஆண்டுகளில் 100% மேலாக உயர்ந்திருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள் பல லட்சம் கோடி ரூபாய் சலுகை பெற்று கொழுத்து வளர்ந்துள்ளன. தொழிலாளர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், சாலையோர வியாபாரிகள் உட்பட உழைக்கும் மக்கள் வருமான இழப்புகளும் விலைவாசி உயர்வை எதிர்கொள்ள முடியாமல் நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகின்றனர். சிறு குறு நடுத்தர தொழில்களை மூலப்பொருட்கள் விலை உயரவும் அரசின் வரி கொள்கையும் மரண படுகொலியில் தள்ளி வருகிறது. இந்த மோசமான வாழ்க்கை சூழலில் பன்னாட்டு நிறுவனங்களில் பல வேட்டைக்கு சுங்க கட்டணத்தை ஆண்டுக்கு இருமுறை உயர்த்தி வருகிறது. பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒன்றிய அரசின் மக்கள் விரோத கொள்கைகளை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மக்கள் நலன் சார்ந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேட்டி தளி சட்டமன்ற உறுப்பினர் டி. ராமச்சந்திரன்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஒன்றியத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நாளுக்கு நாள் விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. சாதாரண சாமானிய மக்கள் அன்றாட பயன்படுத்துகின்ற அரிசி, பருப்பு, எண்ணெய், வெங்காயம் உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் இன்றைக்கு ஏற்கனவே இருந்ததை விட 3 மடங்கு உயர்ந்திருக்கிறது. 100 நாட்களில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விலைவாசியை குறைப்போம் என்று சொன்ன மோடி ஆட்சியில் 11 ஆண்டுகள் நெருங்குகிறது. ஆனால் இன்றைக்கு விலைவாசி குறைப்புக்கு பதிலாக 3 மடங்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது. இந்த விலைவாசி உயர்வை உடனடியாக மோடி அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும். அதே போல பெட்ரோல், டீசல் விலை நாளுக்கு நாள் இன்றைக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால் இன்றைக்கு சரக்கு வாகன கட்டணங்கள் பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக தான் விலைவாசி இன்றைக்கு உயர்வுக்கு காரணமாக இருக்கிறது. ஆகவே பெட்ரோல், டீசல், அதே போல சமையல் எரிவாயு விலையை உடனடியாக குறைக்கப்பட வேண்டும். அதே போல இன்றைக்கு சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், அதாவது கிராமப்புறங்களிலே அதிகப்படியான வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள், ஆகவே இன்றைக்கு மோடி ஆட்சிக்கு பிறகு ஏற்ற பிறகு, அதாவது GST வரி விதிப்பு, அதே போல இன்றைக்கு தவறான இன்றைக்கு பொருளாதார கொள்கையின் காரணமாக ஓசூர், கோவை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் பல்லாயிரக்கணக்கான சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இன்றைக்கு மோடி ஆட்சியுடைய பொருளாதார கொள்கையின் காரணமாக மூடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பல லட்சம் பேர் இன்றைக்கு வேலைவாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் தனக்கு வேண்டிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தன்னுடைய நண்பர்களான அதானிக்கும் அம்பானிக்கும் இன்றைக்கு மோடி அரசாங்கம் பல்வேறு சலுகைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த நாட்டுடைய முதுகெலும்பாக திகழக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களான வங்கிகளை, ரயில்வே துறையை, அதே போல இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறையை, சிவில் விமான போக்குவரத்து துறையை, அதே போல துறைமுகங்களை இன்றைக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்த்து கொண்டிருக்கிறார். இத்தகைய விவசாய விரோத, மக்கள் விரோத, பொருளாதார விரோத கொள்கையை கண்டித்து இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே மோடி அரசு திருந்தவில்லை என்றால் மோடி அரசை திருத்துவதற்கான எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை எச்சரிக்கையோடு ஒன்றிய அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.